ஹலோ நண்பர்களே, வணக்கம். இது உங்கள் nanayam tamil. இதில் உங்கள் பழைய நாணயங்கள் மற்றும் பணத்தாள்கள் பற்றின தகவல் மற்றும் விலையை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய வீடியோக்கள் வந்து ஃப்யூச்சரில் வர இருக்குது. சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, சரிங்களா? இந்த நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபா. 500 ரூபா நோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து சாதாரணமாக உங்களுக்கு அந்த பிரிண்ட்டு இங்கே நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பர் வந்து 6 நம்பர் வரும். அதாவது அந்த சீரியல் நம்பர் வந்து 6 நம்பர் வரும், 6 டிஜிட்டில் வரும். ஆனால் இந்த ஒரு நோட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா 7 டிஜிட் வரும் நண்பர்களே. ஸோ இந்த நோட்டினுடைய விலை அதிகம். 7 டிஜிட், அதாவது 10 லட்சம் அப்படின்ற மாதிரி வரும். மற்ற நோட்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா 6 டிஜிட் மட்டும்தான் இருக்கும். இது கரெக்டாக நீங்கள் கவுண்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஜீரோஸ் வந்து 6 இருக்கும், ப்ளஸ் 1 பக்கத்துலேயே இருக்கும். ஸோ 10 லட்சம் இது மாதிரி நோட்டு உங்கள் கையில் கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல விலைக்கு போகும். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அப் டு ஒரு 3000 வரை விலை போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே மாதிரி இந்த சாலிடு, அதாவது சாலிட் ஃபேன்சி அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரே நம்பர் வந்து சீரியலில் வந்து ஃபுல்லாக 6 நம்பருமே ஒரே நம்பர் இருக்கும். அதுவும் வந்து நல்ல விலைக்கு போகும். அதனால் நீங்கள் உங்கள்கிட்ட வர்ற நோட்டுகளாக இருக்கட்டும், அடுத்தது நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல போய் மாற்றுறீங்க அப்போ வர நோட்டுகளாக இருக்கட்டும், அதிலெல்லாம் இந்த மாதிரி சீரியல் நம்பர் வந்து கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணுங்கள். செக் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி நோட்டுகள் கிடச்சிச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் சேமித்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி நோட்டுகள் எல்லாம் வந்து நீங்கள் உடனே போய் மாற்றணும் அப்படின்ற மாதிரி நினைக்க வேணாம். அதை சேமித்து வச்சுக்கோங்க. அதை எங்கே மாற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாணயத்துக்கு வந்து தனியாக பார்த்தீங்கன்னா கண்காட்சி நடக்கும் ஒவ்வொரு ஊர்கள்லையுமே. தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு ஊர்கள்லையுமே, மெயினாக சென்னையில் வந்து அடிக்கடி வந்து அந்த எக்ஸிபிஷன் நடக்கும். அங்கே நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நாணயம் தேவைனாலும் வாங்கலாம், அல்லது உங்கள்கிட்ட இருக்க நாணயம் மற்றும் பணத்தாள்களை வந்து நீங்கள் தாராளமாக வியாபாரம் பண்ணணும் அப்படின்னாலும் வியாபாரம் பண்ணிக்கலாம், சரிங்களா? இது வந்து விலை வந்து முன்ன பின்ன மேபி இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் விலை வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது, கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது, சரிங்களா? இந்த மாதிரி நோட்டுகளை பொறுத்தவரை விலை ஏறுறதுக்கான வாய்ப்புகள் தான் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நோட்டோட கண்டிஷன், இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிற நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்டிஷன் வந்து யூஎன்சின்னு சொல்லுவாங்க. அதாவது நோட்டு அச்சடித்த மாதிரி அப்படியே இருக்கும், சரிங்களா? அந்த கண்டிஷன்லேயே இருக்கும். இது யூஎன்சி. இதை யூஸ்டு கண்டிஷன் நீங்கள் கொண்டு போகிறீங்க அப்படின்றப்ப விலை பாதியாக கூட ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது நண்பர்களே. அந்த கண்டிஷனை பொறுத்து தான் டீலர் வந்து உங்ககிட்டேருந்து வாங்குவாங்க. ஸோ நீங்கள் சாதாரணமாக டே டு டே லைஃப்பில் உங்ககிட்ட சர்க்குலேஷனில் வர்ற நாணயங்கள் மற்றும் பணத்தாள்கள், அதாவது இந்த காயின் அண்ட் கரன்சிலே வந்து உங்களுக்கு நீங்கள் தாராளமாக வந்து ஒரு சேமிப்பு நீங்கள் பண்ணலாம், அது சம்பாதிக்கவும் செய்யலாம். அது எப்படி என்னன்றதை உங்களுக்கு நான் போக போக சொல்கிறேன். நம்மளுடைய வீடியோ வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நோட்டினுடைய விலை விவரம் இதுதான் நண்பர்களே. இது மாதிரி, ஆனால் இது அவ்வளவு எளிதாக கிடச்சிடாது. இது கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். மேபி நீங்கள் செக் பண்ணி வேணால் பாருங்கள்.
சரிங்களா? அப்படி இல்லை அந்த மாதிரி நாணய கண்காட்சிக்கெல்லாம் போக முடியல அப்படின்னா அதை வந்து எடுக்கிறதுக்கான டீலர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது இந்த நாணயங்கள் வாங்குகிற டீலர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அல்லது கலெக்டர்ஸ், அதாவது காயின் அண்ட் கரன்சி வந்து கலெக்ஷன் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கலெக்ட் பண்ணுறவங்களும் இந்த மாதிரி நோட்டுகளை வந்து வாங்கிக்கிடுவாங்க. ஸோ அவங்ககிட்டையும் நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணலாம். அதை பற்றின தகவல் எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்துகிட்டே இருக்கும். தாராளமாக நீங்கள் வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைபர்ஸ் பொறுத்தவரை நம்மளுடைய சேனல் வந்து இப்போ முடிய 0 சப்ஸ்கிரைபர் தான் நண்பர்களே. 0 சப்ஸ்கிரைபர் தான். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் நினச்சா கூட ஒரு நமக்கு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுன்னு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஷேர் பண்ணி கூட ஒரு 50லேருந்து 60 சப்ஸ்கிரைபர்ஸ் கூட நம்ம 100 சப்ஸ்கிரைபர் கூட நம்ம வர வைக்கலாம். பட் நான் அது எதுவுமே பண்ணலை. 0 சப்ஸ்கிரைபர் அப்படியே தான் இருக்குது. அதாவது மினிமம் ஒன்றாச்சு நானும் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ஆனாலும் பண்ணலை. ஸோ இது வந்து ஆர்கானிக்காக நமக்கான சப்ஸ்கிரைபர் வரட்டும், எப்போ சப்ஸ்கிரைபர் வர்றாங்களோ வரட்டும், அதுவரை நம்ம வீடியோ வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். அப்படின்றனால இப்போ முடிய பார்த்தீங்கன்னா 0 சப்ஸ்கிரைபர் அப்படி தான் இருக்குது. ஸோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் டே டு டே லைஃப்பில் உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டே இந்த மாதிரி நாணயங்களையும் பணத்தாள்களையும் எப்படி காசு சம்பாதிக்கலாம் அப்படின்றத நீங்கள் இந்த சேனல் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். Okay, thank you so much. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம் நண்பர்களே.